உயர் விருது இலங்கையைச் சேர்ந்த சியோசுக்கு வாழ்த்துக்கள். சவுதி அரேபியா ரியாத் உட்பட பல்வேறு பகுதிகளில் அமையப்பெற்றுள்ள மெக்டொனால்ட்ஸ் நிறுவனத்தின் ஆபரேட்டர் கன்சுலேட்டர் மேனேஜர்களுக்கு மத்தியில் 2018ஆம் ஆண்டுக்கான உயர் விருது இலங்கையைச் சேர்ந்த முகமது கியாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் கண்டி மாவட்டத்தின் திகன அம்பகலத்த அல்ஹாஜ் புவாத்தின் புதல்வரும் கும்பகத்துறை அல் ஹிம்மா பாடசாலையின் பழைய மாணவரும் ஆவார். விருதுகளுக்காக தெரிவுப் போட்டியில் பல நாடுகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம் உயர் விருது பெற்ற இலங்கையர்.